நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம் பதிமூன்றாம் பகுதி. மகான்கள் காட்டும் குருபக்தி. இராமானுஜரின் குருபக்தி. ராமானுஜாச்சாரியார் திருக்கோட்டியூர் நம்பி என்கிற தம்முடைய ஒரு குருவின் வார்த்தையை உல்லங்கனம் பண்ணி, அதாவது மீறி எல்லா ஜனங்களுக்கும் உபதேசம் செய்தார் என்று பலர் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அவரே இதே நம்பியிடம் எத்தனை அடக்கத்தோடு நடந்து காட்டியிருக்கிறார் என்றும் வைஷ்ணவ குரு பரம்பரா கதைகள் சொல்கின்றன. உபதேசம் தருவதற்கு முந்தி திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜாச்சாரியரை பதினெட்டு தடவை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடக்க பண்ணிவிட்டே கடைசியில் உபதேசம் கொடுத்தாராம். ராமானுஜர் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் இப்படி நடையாக நடந்தாராம். ஸ்மார்த்தர்கள் ஆச்சாரியனுக்கு நாலு தரம் நமஸ்காரம் பண்ணுவது வழக்கம். வைஷ்ணவர்கள் ஆச்சாரியம் போதும் போதும் என்கிற வரையில் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு தரம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்த திருக்கோட்டியூர் நம்பி ஜில் என்று காவேரி ஜலத்திலே நின்று கொண்டிருந்தாராம். வெளியிலே ஆற்றங்கரை மணலோ நல்ல வெயிலில் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்ததாம். அப்படிப்பட்ட மண்ணில் ராமானுஜர் உடம்பு கன்றி போவதையும் பொருட்படுத்தாமல் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருந்தாராம். அவருடைய குருபக்தியை சோதனை பண்ண வேண்டும் என்று இப்படி செய்த நம்பி அப்புறம் மனசு தாங்காமல் அவரை நிறுத்தினாராம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.